பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் நடாத்தப்பட்டு வருகின்ற போர் பலஸ்தீனத்திலே எண்ணற்ற மக்களின் உயிர்களை காவு கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கையை விடுத்திருக்கிறார். அதில் அவர் முக்கியமான சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இஸ்ரேலை ஒரு பயங்கரவாத நாடாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதனை அவருடைய அறிக்கையில் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பலஸ்தீனத்தினுடைய காசா எல்லையில் இடம்பெற்று வருகின்ற பயங்கரவாத செயற்பாடுகள் உடன் நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு உலக நாடுகள் முன்வர வேண்டும், பார்த்து கொண்டு மௌனமாக இருக்கக்கூடாது, இந்தியாவும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இதன் போது காசாவில் நடக்கும் செயற்பாட்டை பயங்கரவாத செயற்பாடாக அவர் அங்கே தெரிவித்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம், அந்த பயங்கரவாத செயற்பாட்டை மேற்கொள்கின்ற இஸ்ரேல் பயங்கரவாத நாடு என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், குறிப்பாக ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகர், அத்தோடு உலக அளவிலே பேசப்படுகிற ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் முதல் தடவையாக இஸ்ரேலை பயங்கரவாதிகள் என்று சுட்டிக்காட்டிய முதல் சந்தர்ப்பமாக இதனை கருத இயலும். குறிப்பாக இந்தியாவில் ஒரு தலைவர் இஸ்ரேலை பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்ட ஒரு முதல் சந்தர்ப்பமாகவும் இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே இந்த நடவடிக்கையிலே பலஸ்தீன மக்கள் படுகின்ற வேதனைகள் தனக்கு மனக்கவலையை உண்டு பண்ணியிருப்பதாகவும், பட்டினியால் வாடும் குழந்தைகளின் அழுகுரல் காட்சிகள் தன்னை அப்படியே தன்னுடைய நிலையிலிருந்து சரிவுற செய்திருப்பதாகவும் தமிழ்நாட்டு முதலமைச்சரினுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இதற்கு முயற்சித்தால் மட்டும் போதாது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசாரணை ஆணைக்குழு இனப்படுகொலை என்று அறிவித்திருக்கக்கூடிய இந்த செயற்பாட்டை நிறுத்துவதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். எனவே இந்த நடவடிக்கைகளை உடன் நிறுத்துவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளை மேற்கொள்வது உலக நாடுகளின் பொறுப்பாகும் என்றும் அவர் இதன் போது வலியுறுத்தி இருக்கிறார். மனிதாபிமானமற்ற இனப்படுகொலைகளை தான் வன்மையாக கண்டிப்பதாக இந்த அறிக்கையினூடாக தெரிவுபடுத்தி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் தேர்தலுக்கான களம் இப்போது நெருங்கி வருகின்ற சூழலில் முதலமைச்சரினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இதனை அரசியல் ரீதியாக நோக்குவதனை தாண்டி மனிதாபிமான ரீதியாக நோக்கினாலும் கூட இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவல்ல ஒரு கருத்தாக இருக்கிறது. காரணம், இந்தியா உலக சனத்தொகையில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு நாடு. அதிலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் விடுத்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு, குறிப்பாக கடந்த சில நாட்களாக அவர் ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் செய்திருந்தார் முதலீட்டு நடவடிக்கைகளுக்காக. அவற்றை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகிறது என்பது சிறப்பம்சமாக இருக்கிறது. காரணம், இந்தியாவை சேர்ந்த பலரும் இஸ்ரேலிலே வேலை வாய்ப்புகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலையில் அண்மையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பின் போது கூட பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாகவே சொல்ல போனோம் என்றால் இந்தியாவினுடைய மாண்புமிகு பிரதமராக இருந்த ஏற்கனவே இந்திரா காந்தி அவர்களும் இஸ்ரேலினுடைய தடையை அவர் அறிமுகம் செய்திருந்தார். இந்த நிலையில் தான் இப்போது காங்கிரசினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவராகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.